வணக்கம். நாம் இந்த வீடியோவில் லோ ப்ரெஷர், லோ ப்ரெஷரால் என்னென்ன பிரச்சனைகள் வருது, லோ ப்ரெஷர்ன்ற என்ன, லோ ப்ரெஷரை என்னென்ன மாதிரிலாம் தடுக்கலாம், இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் doctor Tharshikan. So low pressure அப்படின்னா என்னன்னா, நீங்கள் ப்ரெஷர் அளக்குறீங்க. ப்ரெஷர் அளக்கும் போது வந்து சாதாரணமாக இருக்கிற ரீடிங் என்னென்னா எல்லாருக்குமே தெரியும். மேலே இருக்கிற சிஸ்டாலிக் ப்ரெஷர் வந்து நூற்றி இருபது, கீழே இருக்கிற டயஸ்டாலிக் ப்ரெஷர் வந்து எண்பதாக இருக்கணும். அதாவது நூற்றி இருபது கீழ் எண்பது என்ற ரீடிங்கில் இருக்கணும்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த லோ ப்ரெஷர் என்றால் ஒருவேளை நீங்கள் ப்ரெஷர் அளக்குறீங்க, ஸோ உங்களுக்கு மேலே இருக்கிற சிஸ்டாலிக் ப்ரெஷர் வந்து நூறுக்கு குறைவாகவும் கீழே இருக்கிற டயஸ்டாலிக் ப்ரெஷர் வந்து அறுபது குறைவாகும். அதாவது வந்து நூறின் கீழ் அறுபது இந்த ரீடிங்கை விடவும் குறைவாக இருந்துச்சுன்னா அது லோ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் இந்த பிரச்சனை மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது, வேறு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. தலை சுற்றல் மாதிரி வர்றதில்லை, மயக்கம், வாந்தி, இந்த மாதிரி எந்த அறிகுறியுமே உங்களுக்கு இல்லைன்றா அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது வந்து நீங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் ப்ரெஷர் அளக்குறீங்க, சாதாரணமாக அளக்கும் போது வந்து உங்களுடைய ப்ரெஷர் வந்து நார்மல் ரீடிங்கில் இருக்குது. ஆனால் திடீரென உங்களுடைய ப்ரெஷரானது எண்பதுக்கோ எழுபதுக்கோ குறைஞ்சிட்டு வருது, திடீரென ஒரு ரீடிங்கில் வந்து குறைஞ்சி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து வெரி சீரியஸ் கண்டிஷன் கூட. அதாவது வந்து இதற்கு நாங்கள் மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு நாங்கள் போக வேண்டிய சுச்சுவேஷனும் வரலாம். அதை நாங்கள் ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணாத விடத்து வந்து நமக்கு வந்து இறப்பு கூட வரலாம். ஸோ இது வெரி சீரியஸ் கண்டிஷன். சில பேருக்கு வந்து சாதாரணமாக வந்து நார்மலில் இருக்கும், நித்திரை கொண்டு திருப்பி எலும்பி வரும்போது வந்து அவங்களுடைய ப்ரெஷர் வந்து குறைவாக இருக்கலாம். அதே மாதிரி சிலவருக்கு வந்து சாதாரணமாக நார்மலாக இருக்கும், ஆனால் வந்து அவங்க வந்து வயிறு முட்டை சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா ப்ரெஷர் குறையும். ஸோ இதால் வந்து அவங்களுக்கு வந்து தலை சுற்றல், வாந்தி, இந்த மாதிரி பெரும் பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வெரி டேஞ்சரஸ் கண்டிஷன். சரி, நாம இப்போ வந்து லோ ப்ரெஷர் என்ற என்ன பற்றி பார்த்துட்டோம். ஸோ இந்த லோ ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் வரும் அதை பற்றி நாம அடுத்ததாக பார்ப்போம். ஸோ இந்த லோ ப்ரெஷர் இருக்க மிக முக்கியமான அறிகுறிகள் என்னன்னா உங்களுடைய பார்வை மங்கல் அடையும், ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருப்பீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தலை சுற்றல், மயக்கம் வர மாதிரி, வாந்தி வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுல வந்து ஒரு சிக்கல் ஒன்று இருக்கும். நம்மளை வந்து ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்கும், ஏதோ நினைச்சிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாந்தி வர்றதா இருக்கலாம், அல்லது வந்து லூஸ் மோஷன் வர்றதா இருக்கலாம், அல்லது வந்து டொய்லெட் வர்றதுல பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். இதெல்லாமே வந்து லோ ப்ரெஷர், அதாவது நீங்கள் ப்ரெஷரை அளக்குறீங்க, அளந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து ப்ரெஷர் வந்து குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து உங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்குதுன்ற அர்த்தமாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் சில ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். பெரிய அளவுக்கு இல்லை, சில ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இதில் எதெல்லாம் டேஞ்சரஸான கண்டிஷன், அதாவது வந்து கொஞ்சம் நம்ம வந்து அலர்ட்டாக மெடிக்கல் எமர்ஜென்சி ஒரு doctor நாடுறது வந்து நல்லோம் அப்படின்ற மாதிரி சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஒருவேளை வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்ப நிலை, என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி ஒரு குழப்ப நிலை அப்படி வர்றதா இருக்கலாம். வந்து உங்களுடைய கை கால்கள், அது உடம்புல பார்க்குற நேரம் வந்து உடம்பு நார்மல் ஹீட்லாம் இருக்கும், பட் உங்களுடைய கை காலை தொடும்போது வந்து அது வந்து ரொம்பவே குளிர்மையாக இருக்கும். அப்படின்னா சில் என்ற ஃபீல் ஒன்று வரும். அப்படியான கண்டிஷன்லையும் வந்து நீங்கள் டாக்டரை நாட வேண்டியதாக இருக்கும். இதெல்லாமே வந்து டேஞ்சரஸ் கண்டிஷனாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து skin colour. So skin colour வந்து வெளிர் நிலைக்கு போகும். அதாவது வந்து ஸ்கின் கலரில் வந்து சேஞ்ச் ஆகும். உங்களுடைய தோல் வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து ஆகையும் வந்து வெளிரின நிறத்துக்கு மாறும். அப்படிங்கிற கண்டிஷன்லையும் வந்து நீங்கள் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி உங்களுடைய டாக்டர்ஸோ இல்லாட்டி வந்து ஜாட்டியோ வந்து நீங்கள் கன்சர்ன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து சுவாச பிரச்சனை. அதாவது இது வந்து ரெண்டு விதத்தில் வரலாம். சில நேரம் வந்து சுவாசம் எடுக்கிறதுல அதிக அளவில் சுவாசம் பண்ணுவாங்க, மூச்சு எடுத்து எடுத்துட்டு விடுவாங்க. ஸோ இப்படி வரலாம். அல்லது வந்து மூச்சு எடுக்கிறதுல சிரமம் வரலாம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வர்றதா இருக்கலாம். அதே மாதிரி வந்து பல்ஸ். ஸோ உங்களுடைய பல்ஸை ரீட் பண்ணுற நேரம் வந்து சாதாரணமாக பல்ஸ் ரீட் பண்ணுற பல்ஸுக்கும் இந்த எமர்ஜென்சி கண்டிஷன் டேஞ்சரஸ் கண்டிஷனில் வந்து உங்களுடைய பல்ஸ் வந்து வீக்காக இருக்கும். அதாவது வந்து பல்ஸை தொடும்போது வந்து பல்ஸ் வந்து கையில் உணர்ற அந்த துடிப்பினுடைய இது வந்து வீக்காக இருக்கும். அதே நேரம் வந்து அதிகமாக துடிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து டேஞ்சரஸுக்கான சைன். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு டாக்டர்ஸை வந்து நாடுறது வந்து நல்லா. அடுத்து வந்து இந்த லோ ப்ரெஷர் எப்படி ஏற்படுது, என்ன காரணம் இந்த லோ ப்ரெஷர் ஏற்படுறதுக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ லோ ப்ரெஷருக்கு வந்து உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மிக முக்கியமான ஒரு ரீசனாக இருக்குது. ஸோ உணவு பழக்க வழக்கங்களில் சிலவர் வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க, நிறைய இறைச்சி சாப்பிடுவாங்க, ஆயில் ஃபுட்ஸ் அதிகமாக சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்றனால வந்து அதுக்கு அதிக அளவில் வந்து பிளட் வந்து போகிறனால வந்து மற்ற இடங்களுக்கு பிளட் போகாது. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு ரீசனாகவும் இருக்குது. ஸோ முறையற்ற உணவு பழக்க வழக்கங்களால் வந்து ஹைப்பர் டென்ஷனும் வரும். அதாவது வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாகவும் ஆகும், ப்ரெஷர் வந்து குறைவும் ஆகும். அடுத்ததாக வந்து மெடிசின். ஸோ சில மெடிசின்ஸால் வந்து ப்ரெஷர் வந்து அதிகரிக்கும். மிக முக்கியமாக வந்து ப்ரெஷருக்கு பாவிக்கிற ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு பாவிக்கிற டேப்லெட்ஸுடைய மெயினான சைட் எஃபெக்டே வந்து இந்த லோ ப்ரெஷர் வர்றதுதான். ஸோ இதாலேயும் வந்து ஒரு ரீசனாக இருக்குது. அடுத்தா வந்து வீக்கான ஆட்கள், அதாவது வந்து அவங்களுடைய உடம்பு வந்து வீக்காக இருக்கும், ஒழுங்காக சத்து இல்லாமல் ரொம்பவே வீக்கான நிலையில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அதிகரித்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா ப்ரெஷர் கூடலாம் அல்லது குறைவாகலாம். ஆனால் தொடர்ச்சி அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கிற சந்தர்ப்பங்களில் வந்து அவங்களுடைய ப்ரெஷர் வந்து ட்ராப் ஆகும். அதே மாதிரி வந்து அதிக அளவில் டிப்ரெஷன் போகிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே ப்ரெஷர் குறைவாக இருக்கும். ப்ரெக்னன்சி. ஸோ ப்ரெக்னன்சி மதர்ஸுக்கு பார்த்தோம்னு சொன்னால் அவங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் வந்து ப்ரெஷர் வந்து குறைவாக இருக்கும். சில பேருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு குறைவாக இருக்கும். பட் பேபி பிறந்த பிறகு வந்து அவங்களுடைய ப்ரெஷர் நார்மலாகவும் வரலாம். சில பேருக்கு அது தொடர்ந்து கண்டினியூ ஆகலாம். அட் மோஸ்ட்லி வந்து பேபி பிறந்தோடனே வந்து அவங்க ப்ரெஷர் வந்து நார்மல் நிலைக்கு வந்துடும். அதே மாதிரி வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இதயம் சம்மந்தப்பட்ட வீக்னஸ் இருக்கிறவங்க, இதய குழாய்களில் சில அடைப்புகள் இருக்கவங்க, இதயத்தில் ஓட்டை இருக்கிறவங்க, ஸோ இப்படியான ஆட்களுக்கு வந்து இதயம் வந்து வீக்காக இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து லோ ப்ரெஷர் இருக்கிறதுக்கான சான்ஸ் அதிகம் அளவில் இருக்குது. அதே மாதிரி வந்து சில ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனை வரும். டீஹைட்ரேஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அது என்ன டீஹைட்ரேஷன் சொன்னால், குறிப்பாக வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து அதிக வெயிலில் நிற்பாங்க, பட் அதிக அளவில் தண்ணி அருந்த மாட்டாங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் வரும், அதிக அளவு தாகம் வரும். ஸோ இதாலே வந்து ப்ரெஷர் இது வந்து குறைய சான்ஸ் இருக்குது. டயட். ஸோ டயட்டில் வந்து விட்டமின் டயட்ஸை வந்து அவங்க குறைவாக எடுக்கிறதுனால வந்து இந்த லோ ப்ரெஷர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து விட்டமின் கே எடுக்கிறத குறைக்கிற சந்தர்ப்பத்தில், அதாவது வந்து விட்டமின் கே வந்து அவங்க எடுக்காடி வந்து அவங்களுடைய ப்ரெஷர் வந்து குறையும். ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை தான் அனிமியா. ஸோ அனிமியா இருக்கவங்களுக்கு வந்து இந்த லோ ப்ரெஷர் வர்றதுக்கான சான்ஸ் அதிக அளவில் இருக்குது. அடுத்து வந்து டிப்ரெஷனுக்கு பாவிக்கிற மருந்துகள். ஸோ டிப்ரெஷனுக்கு பாவிக்கிற மருந்துகளால் நிறைய சைட் எஃபெக்ட் இருக்குது. அதில் one of the side effect தான் இந்த லோ ப்ரெஷர். ஸோ டிப்ரெஷனுக்கு நீங்கள் பாவிக்கிறீங்கன்னு சொன்னால் இந்த சைட் எஃபெக்டை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கொள்வது நல்லது. அதே மாதிரி வந்து சில விரைப்புத்தன்மை, மெயினாக வந்து ஆண்கள் வந்து விரைப்புத்தன்மைக்கு சில டேப்லெட்ஸ் எடுப்பாங்க. ஸோ அதனுடைய சைட் எஃபெக்டாக இது இருக்குது. உதாரணத்துக்கு வந்து வயக்ரா. ஸோ இது வந்து அதிக அளவு எடுக்கிற நேரம் வந்து அதனுடைய சைட் எஃபெக்டாக இது இருக்குது. அடுத்து வந்து இந்த காரணம் எல்லாமே வந்து மிக முக்கியமாக மிக டேஞ்சரஸான காரணம். ஸோ இப்படி வந்து உங்களுடைய பிளட் ப்ரெஷர் குறைந்த சந்தர்ப்பத்தில் வந்து உடனடியாக வந்து உங்களுடைய டாக்டர்ஸை நீங்கள் போயிட்டு சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ரீசனில் முதலாவது ரீசனை வந்து அதிக அளவு பிளட் லாஸ், அதாவது வந்து உங்களுடைய குருதி வந்து அதிக அளவு இழக்கிறீங்க அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து உங்களுடைய பிளட் அதிக அளவு குறையிறனால வந்து ப்ரெஷர் வந்து குறைய வலிக்கிடும். ஸோ இதை வந்து நீங்கள் உடனடியாக வந்து நீங்கள் டாக்டர்ஸை காட்டி ஸோ உங்களுடைய பிளட் ப்ரெஷரை நார்மலாக கொண்டு வரக்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படி செய்யாத விதத்தை வந்து உங்களுடைய டேஞ்சரஸ் கண்டிஷன் சொல்கிற சுச்சுவேஷனுக்கு போவீங்க. அதாவது வந்து ஈவன் இறப்பு கூட வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. இது எதாலெல்லாம் வரும்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டால் வந்து உங்களுடைய பிளட் லாஸ் ஆகும். அதே மாதிரி வந்து ஒரு சர்ஜரி செய்கிறீங்க. ஸோ சர்ஜரி செஞ்சாலும் வந்து அதில் வந்து சில தையல்கள், அது நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே வரப்போகிறது இல்லை, பட் சில பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை வரும். அதாவது வந்து தையல் கட்டிடுவாங்க, பட் தையல் வந்து கலண்டு தையலுக்குள்ளால வந்து பிளட் லீக் ஆகிட்டு போகும். சில நேரம் வந்து அது இன்டர்னல், அதாவது வந்து நம்ம பார்க்க முடியாத தையலுக்குள்ளால பிளட் லாஸ் ஆகி இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சில அறிகுறிகள் காட்டுது. அப்படி காட்டுற நேரம் வந்து உங்களுடைய பிளட் ப்ரெஷர் வந்து குறைஞ்சு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் டாக்டர்ஸை வந்து கன்சல்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்தது வந்து இன்ஃபெக்ஷன். இன்ஃபெக்ஷன்ல வந்து சிவியரான இன்ஃபெக்ஷன். ஸோ சிவியரான இன்ஃபெக்ஷனுக்கும் சாதாரண இன்ஃபெக்ஷனுக்குமே வந்து சில டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ சிவியர் இன்ஃபெக்ஷனை வந்து செப்சிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ செப்சிஸ் கண்டிஷன் உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு அதிக அளவில் உங்களுக்கு வளமக்கு வழக்கத்துக்கு மாறாக பல அறிகுறிகள் காட்டும். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் வந்து உடனடியாக ஹாஸ்பிட்டலை நாட வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து சில அலர்ஜி, சிவியரான அலர்ஜி, சாதாரண அலர்ஜி இல்லை, சிவியரான அலர்ஜி கண்டிஷன் இருக்கிற டைம்லேயும் வந்து நீங்கள் வந்து டாக்டர்ஸை நாட வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து ரிஸ்பெக்டர். அது என்ன ரிஸ்பெக்டர்னா, இந்த ரிஸ்பெக்டர் இருக்கவங்க வந்து உங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் அதிக அளவில் இந்த நோய் தொடர்பாக வந்து கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ அப்படி என்னென்ன ரிஸ்பெக்டர்னு பார்த்தோம்னா அறுபத்தி ஐந்துக்கு வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து அதிக அளவில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஹார்ட், இதயம் வந்து வீக்கானவங்க, இதயம் பலவீனமானவங்க, இதயம் சம்மந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்து வந்திருக்கு. ஸோ இப்படியானாக்களும் வந்து இந்த வருத்தத்தில் வந்து அதிக அளவில் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். அடுத்து வந்து அதிக அளவில் அல்கோஹால் கன்சியூம் பண்ணுறவங்க. ஸோ அதிக அளவில் அல்கோஹால் கன்சியூம் பண்ணுறவங்களை வந்து இந்த லோ ப்ரெஷரில் வந்து அதிக அளவில் அவேர்னஸாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி நார்கோட்டிக்ஸ், சில இல்லீகலான மெடிசின்ஸ், அதே மாதிரி கஞ்சா, போதை வஸ்து, இந்த மாதிரி மெடிசன் பாவிக்கிறவங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்குதுன்றால் நீங்கள் இதுலேயும் வந்து அதிக அளவில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக காம்ப்ளிகேஷனை பார்ப்போம். அதாவது வந்து உங்களுக்கு இந்த லோ ப்ரெஷர் இருக்குது, லோ ப்ரெஷருக்கு பல சைன் அண்ட் சிம்டம்ஸும் இருக்குது, நோய் அறிகுறிகளும் இருக்குது, பட் நான் எதையுமே கணக்கில் கொள்ளலை அப்படின்ற சந்தர்ப்பத்தில் ஏதாச்சும் பிரச்சனை வருமா doctor அப்படின்றவங்களுக்கு இந்த காம்ப்ளிகேஷனை பார்க்க போகிறோம். ஸோ காம்ப்ளிகேஷனில் மிக முக்கியமான காம்ப்ளிகேஷனாக வந்து உங்களுக்கு வந்து அதிக அளவில் மயக்கம் வரும், அதிக அளவில் தலை சுற்றல் வரும். ஸோ இதால் வந்து நீங்கள் வந்து கீழே விழுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கீழே விழுறீங்கன்னா ஒரு மலை உச்சியிலேருந்து நீங்கள் நிற்கிறீங்க, திடீரென வந்து உங்களுக்கு மயக்கம் வருது. ஸோ அப்படியே கீழே விழுந்துட்டீங்கன்னா என்ன நடக்கும்னு யோசிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. உங்களுக்கு வந்து எப்போ மயக்கம் வரும், எப்படி வரும்னுலாம் தெரியாது. பட் லோ ப்ரெஷர் இருக்கிற டைமில் வந்து சடனாக நீங்கள் மயக்கம் போட்டுருவீங்க. ஸோ இதால் வந்து பெரிய பெரிய காயங்கள் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது, இறப்பு வர்றது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஹை ப்ரெஷரை விட ரொம்பவே டேஞ்சரான கண்டிஷன். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் அவேர்னஸாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக இதுக்கு நான் என்னெல்லாம் செய்யலாம், எனக்கு லோ ப்ரெஷர் இருக்குது, இதுக்கான சைனஸ் சிம்டம்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நான் டேப்லெட் எடுக்கணுமா அப்படின்னு சொன்னால் டேஞ்சரஸ் கண்டிஷனை தவிர மற்றவங்க வந்து டேப்லெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்ல போகிற வழிகளை நீங்கள் பின்பற்ற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் டேப்லெட் எடுக்காமலே வந்து உங்களுடைய லோ ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து உப்பு நிறைந்த உணவுகளை அதிக அளவு எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக வந்து உப்பு அதிக அளவில் போட்டு சாப்பிடணும் இல்லை. நம்மளுடைய சாப்பாட்டில் வந்து குறிப்பாக நம்மளோட சாப்பாடு எல்லாமே வந்து உப்பு அதிக அளவில் போட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடே நீங்கள் எடுத்துக்கொண்டாலே போதும். அதே மாதிரி உடற்பயிற்சி, உடற்பயிற்சின்னும் போது வந்து உங்களுடைய உடற்பயிற்சியை ஹை ப்ரெஷருக்கும் இருக்குது, லோ ப்ரெஷர் இருக்குது, எதுவாக இருந்தாலும் வந்து உடற்பயிற்சி செய்கிறது உண்மையிலே நல்ல ஒரு விஷயம். பட் உடற்பயிற்சியில் வந்து மொடரேட்டான மைல்டான உடற்பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டும். ரொம்ப சிவியராக ஹார்ட் ஒர்க் பண்ணுற அளவுக்கான எக்ஸசைஸ் பண்ண வேண்டாம். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும். பாரந்தூக்குதல், ஹெவியான ஒர்க், ஸோ இதெல்லாத்தையும் நாங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அடுத்த டீஹைட்ரேஷன் இல்லாமல் செய்கிறதுக்கான வழிகள் செய்யணும். அதிக நேரத்தில் வெயிலில் நிற்கிறத தடுக்கணும். அதே மாதிரி அதிக அளவில் தண்ணி அருந்துறது, ஜூஸ் அருந்துறது. அதே மாதிரி உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, சில அறிகுறிகள் இருக்குது அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து நீங்கள் ஜீவனியை கூட வந்து நீங்கள் ஜூஸ் பண்ணி கொள்ளலாம். அடுத்து வந்து நீங்கள் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணீங்க, அதாவது வந்து மதுபானம் அருந்துறவர்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஆல்கஹால் எடுக்கிற அளவை வந்து நீங்கள் குறைச்சி கொள்ள வேண்டியதாக இருக்கும். முடியுமெண்டா அவாய்ட் பண்ணிக்கொள்வது நல்லம். அதே மாதிரி வந்து நீங்கள் உறங்குற நேரம் வந்து உங்களுடைய பெட் பொசிஷனை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதாவது சாதாரணமாக நம்ம படுக்கிற மாதிரி படுத்தாலே ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. அதாவது வந்து ரெண்டு பிலோ அல்லது வந்து ஒரு பிலோ வச்சு நம்மளோட தலை வந்து உயரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொண்டு நீங்கள் தூங்குற நிலையில் இருந்துச்சுன்னா நல்லா. ஸோ இந்த மாதிரி முறைகளை நம்ம பின்பற்ற நேரம் வந்து இந்த பிளட் ப்ரெஷர் ஆனது வந்து லோ ப்ரெஷர்லேருந்து நார்மல் நிலைக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஸோ லோ ப்ரெஷர் வந்து சில நேரங்களில் வந்து very very danger condition. So நாம் அதையும் நினைவில் வச்சுக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஸோ நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உடற்பருமன் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவை நாம் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்க்குறேன்டா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.